ஆழி.
ஆ ஆ ஆழி.
ஆழியா? இதான் ஆழி. இதான் ஆழி. ஆ, எனக்கு நான் சாப்பிட்டோம். இதை அப்படியே மூடிக்கும். இதை நம்ம பிரிச்சு கூட சாப்பிடலாம். இதை வேக வச்சு.
அனல் மின் நிலையங்களின் சாம்பல் கழிவுகள், ஆற்றில் வெளியிடப்படும் சூடான நீர், எண்ணெய் நிறுவனங்களின் கழிவுகள், இதனால் பாதிப்படைஞ்ச Ennore லேருந்து பழவேற்காடு வரையான நிலமும் மீன்களும் அதை சார்ந்த மீனவ மக்களின் வாழ்வாதாரத்தை இன்னமும் அதிகமாக மோசமாக்கியிருக்கு ஒரு புது பிரச்சனை. பார்க்குறதுக்கு ஆற்றில் கொட்டின கட்டிட கழிவு மாதிரி தெரிகிற இந்த மேடுகள் எல்லாமே அயல் வகை சிப்பியின் குவியல்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா?
இதெல்லாம் சார் நாங்கள் கையில் நோண்டணும். இந்த போட்டு போகிறதுக்கோசம் கையில் நோண்டி எடுத்தோம். உனக்கு தெரிஞ்சு போய் அது கருப்பு கருப்பாக இதெல்லாம் ஆழி தான். இதெல்லாம்
அப்பா
இதான் காக்காய். இது போல் வந்து ஆறு ஃபுல்லாக இது போல் இருக்குது. நாங்கள் எப்படி தொழில் செய்வோம்? இதால் எங்களுக்கு வலையே கட்ட முடியல. எங்களால் ஒரு பொறப்பு கூட கிடையாது. இது இருந்தால் ஆ இதெல்லாம் பாடு சார், வலை
அப்ப இந்த இடத்துல உங்களுக்கு பாடே இருக்காதா? இல்ல, இந்த இடத்துல ஒன்றும் கிடைக்காது. இல்லை இப்ப.
ஆஹா, ஒன்றுமே ஆஃபர் இல்லை சார்.
ஒன்றுமே கிடையாது. இது மாரி இருந்தது தான். அதான் பழகி சாப்பிட்றதுக்கே கஷ்டமாக இருக்குது இப்போ. அப்போல்லாம் ஒரு ஐம்பது வருஷம் முன்ன போனாக்கா ரெண்டாயிரம் மூணாயிரம் நாலாயிரம் ஆப்பிட்ட இடத்துல இப்போ ஒன்றுமே இல்லை. சாப்பிட்றதுக்கே கஷ்டமாக இருக்குது.
அது ஒன்று ஒன்று உடைக்கணும் இருக்காதுல்ல.
இருக்கும்
ஆ, இருக்கு இருக்கு.
போல பாய் போட்டால் போல இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்னோட ஒரு இது.
காசெல்லாம் சேர்த்து சேர்த்து
ஆமா, இது வந்து இந்த கோ.
கையில் லெசுங்க.
சரி சரி,
கொம்பு.
அதான் ஐம்பது வருஷமாக நாங்கள் தொழில் பண்ணுறோம். இப்போ வந்து எங்களால் அப்போ வலை கட்டினாக்கா எங்கே கட்டினாலும் வலை கட்டினா அதுக்கு முன்ன ஒரு ஐம்பது வருஷம் முன்ன ஐயாயிரம் பத்தாயிரம் இப்படி ஆகிடும். நாங்கள் பசி இல்லாத வா வாழ்வோம். வேலைன்றதுலாம் எங்களுக்கு தேவையில்லை. அது மாரி நாங்கள் தொழில் பண்ணுவோம். இப்போ சாப்பிட்றதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களால். இப்போ ஒன்றுமே முடியல, பொழைக்க முடியல. இந்த காக்காளி உழுந்து வருமானமே இல்லை எங்களால். இப்போ என்ன சொல்கிறது ஒன்றுமே புரியல. இது ரொம்ப கஷ்டப்படுறோம் இப்போ. இது வந்து இருக்கிற பொறப்பு எல்லாமே அழிச்சிருதே. இதுக்கு முன்ன நண்டு, எறா, ந மீனுங்க எல்லாமே இருக்கும். இருக்கிற இடத்துல இப்போ இந்த ஆழி உளுந்துலேருந்து ஒரு இப்போ ஒரு இது வந்து இருபது வருஷங்கம்மா இது உளுந்து.
ஏன் இருபது வருஷத்துலேருந்து இப்போ நாங்கள் வலிப்பே இல்லை. இப்போ இந்த இது வந்து உளுந்துலேருந்து பொறப்பே இல்லை, சுத்தமாக பொறப்பே இல்லை. அதுக்கு முன்ன ஜிகு ஜிகு ஜிகுன்னு இருக்கும் அப்படியே. இந்த பாருங்க அந்த பாடு, இது இது இந்த பாடு பேர் கருகு மரம். இந்த இந்த இடத்துல நாங்கள் வலை கட்டினா எப்படியும் ஐயாயிரம் பத்தாயிரம் ஆப்புற பாடு. இப்போ நாங்கள் கஷ்டம் வலையே கட்டுறது கிடையாது.
இது ஒரு வகையான தென் அமெரிக்க சிப்பியினம். Ennore பகுதிக்கு இது ஒரு அயல் வகை உயிரினம். கடந்த மூணு ஆண்டுகளாக Ennore முதல் பழவேற்காடு வரையிலான கொசஸ்தலையாறு, முகத்துவாரம், பக்கிங்காம் கால்வாய் உள்ளிட்ட நீர்நிலை பகுதிகளில் நீருக்கடியில் போர்வை போல படர்ந்து காணப்படுது இந்த kakka aazhi.
இந்த பச்சாளி இருக்குல்ல, நம்ம நேச்சுரலாக இருக்கு, இங்கே இருக்கக்கூடிய ஆழி இருக்குல்ல, அந்த ஆழி வந்து அந்த முட்டை இருக்குல்ல, ஒரு வெள்ளை கலரில் பால் மாதிரி பீச்சு பீச்சு அடிக்கும் அதோட முட்டையை.
ம்.
இது அதை அந்த பாலை தான் காலி பண்ணுமா.
ஓ!
ஆற்றின் மணலிலும் சேற்றிலும் மேல் பகுதியில் இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் ஆற்றில் இறங்குனா இரண்டு முதல் மூணு அடி ஆழம் வர இந்த சிப்பிகள் படர்ந்திருக்கு.
உங்களுக்கு பார்க்கறதுக்கு பெட்டு மாதிரி இருக்கும்.
ஆ.
காலை வச்சிங்கன்னா உள்ளே போகும்.
சரி. ஓ!
கால் உள்ளே போகிறது மட்டும் இல்லாமல் இது சீக்கிரம் உடஞ்சிரும்.
ம். ஆ.
பச்சாலாம் மஞ்சாலாம் உடையாது, நீங்கள் என்னதான் அடித்தாலும் உடையாது.
உடையாது, உடையாது, இது உடையும்.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடஞ்சி நம்ம காலை கறிடும், மொத்தமாக எரியும் அப்படியே ஒரு மாதிரி ரணவேதனை அது.
ம். ஓ!
சாப்பிட்ற பொருளுக்கு இதுக்கும் வித்தியாசம் இல்லையா? அது பச்சாளி, அது பச்சாளி, அது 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 கொத்து கொத்தாக இருக்குது.
ஆ. பச்சாளி. ஆ. அது இப்படி கொத்து கொத்தா இருக்காதா?
அது நம்ம போட், இது போட்டுங்களை கூட பழைய போட்டுங்கள் இருந்தால் கூட அது டேமேஜ் இருந்தால் கூட அப்படியே தண்ணியிலே மூழ்கி இருந்தால் கூட அதில் பிடிச்சிருக்கும்.
ம்.
அதில் ஆ அது சாப்பிடுவாங்க.
புடிச்சுக்கும். ஆ.
இதெல்லாம் சாப்பிட முடியாது, எல்லாம் செத்து போயிடும்.
ம்.
மீனுலேருந்து இறாலேருந்து எல்லாமே செத்து போயிடும். இது மேயறதுக்கு இதுக்கு சான்ஸ் கொடுக்காது. இது அது ப இது இது மேலே இருக்கிறதுனால அது பதியறதுக்கு இடம் இருக்காது, அது உயிர் வாழ்கிறதுக்கு இடம் இருக்காது.
ம். ம்.
அது மண் இருந்தால் தான், சேறு இருந்தால் தான் அது போய் உயிர் வாழும். அது போயிட்டு இது இருந்தால் எங்கே போய் இது போய் அந்த இறா போயிட்டு எப்படி போய் உள்ளே போய் பதியும்?
ம். ஆ.
பதிய முடியாது.
மண்ணு இருக்காது. இதுதான் இருக்கும்.
இதுதான் இருக்குது. இது மேலே மேய்ஞ்சிட்டு போனால் இதே சாப்பிடுது. அது அந்த குஞ்சிலேருந்து எல்லாமே சாப்பிடுது. அது இந்த ஆற்றுல பொறுத்தளவுக்கு மொழி மொழி யாராவது பிடிக்கிறதுக்கு நிறைய பேர் பொம்பளைலேருந்து எல்லாமே குழந்தை குட்டிலேருந்து பிடிப்பாங்க.
ம். ம். ம்.
ஆனால் இப்போ யாருக்கும் வருமானம் இல்லாது, யாருமே இல்லை, எல்லாம் வேலை வெட்டிக்கு அந்த கூலி வேலைக்கு தான் போகிறாங்க எல்லாமே.
ம். ம். இது வந்ததுனால. ம்.
இது வந்ததுனால தான்.
இந்த காக்கா ஆழிகள் Ennore ல இருந்து பழவேற்காடு வரையிலான ஆறு மற்றும் முகத்வார பகுதிகளில் மீன்பிடி தொழில் நடத்துகிற மீனவர்களின் வாழ்வாதாரத்தையே அழிச்சிருக்கு.
இந்த கருப்பாக இருக்கிறது இது இயல்பாக கருப்பாக தான் இருக்குமா, இல்லை ஆயில்னால கருப்பாக இருக்கா?
ஆனால் இதை பார்க்கறதுக்கு பச்சாலியும் இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஆ,
இதோட காக்காளி ஒரு பேர் வச்சது இது கருப்பாக இருக்கிறதுனால தான் அது காக்காளின்னு சொல்லிட்டு பேரே வச்சிருக்காங்க.
கருப்பாக இருக்கனால தான். அப்போ அப்போ.
இந்த காக்கா ஆழியின் பரவலால் ஆற்றில் இருக்கிற இறால், நத்தை மற்றும் நாட்டினங்களான மஞ்சள் மட்டி, பச்சை ஆழி உள்ளிட்ட சிப்பி இனங்கள் அழிஞ்சு வருதுன்னு அந்த பகுதி மீனவர்கள் குற்றம் சாட்டுறாங்க.
ஒரு முப்பது வருஷம் முன்னே நல்லா இருந்தது ஆறு. எங்கே கட்டினாலும் செழிப்பாக இருந்தது. எங்கே கட்டினாலும் நாலாயிரம் அப்படி பசங்களை நல்லா காலேஜ் கூட படிக்க வச்சேன். அதை நம்பி, ஆற்றை நம்பி. அனல் மின் நிலையம் வந்து இடிசி வந்து அனல் நிலையம் கம்மி ஈபி வந்தது. அது வந்தது ஸ்டார்டிங் வந்து என்ன சுடு தண்ணி விட்டாங்க, வேலை ஒரு தொண்ணூற்றி நாலில் ஒரு எழுபது பேருக்கு வேலை கொடுத்தாங்க, இ வேலை அப்படி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அது போச்சு. முப்பது வருஷம் ஆயிடுச்சு. இப்போ முப்பது வருஷம் முன்னே இருந்த ஆறு இப்போ இல்லை. இந்த ஆழி விழுந்து ரொம்ப மோடு ஆகி போச்சு. ஆறு இருக்கிற பொறுப்பெல்லாம் அழிச்சிடுது, வளர்ச்சியெல்லாம் அழிச்சிடுது, மோடாயிடுச்சு. போட்டு போகிறதுக்கு வழி இல்லை. மம்டியில் ஒரு ஊருக்கு ரெண்டு லட்ச ரூபா போட்டு பணம் போட்டு மம்டிலேயே அந்த கையில் வாரி போட்டு போட்டு போகிறது பல்லாத்தம். அவங்க ரெண்டு லட்சம் நாங்கள் ரெண்டு லட்சம் போட்டு பல்லாத்தம் முடியல. இது அதாவது எவ்வளோ நாளைக்கு வீட்டில் பச்சை மாட்டு மறக்க முடியும். மறுபடியும் மோடாயிடுச்சு. ம் மறுபடியும் வளர்ச்சி ஆயிடுச்சு. மறுபடியும் போட்டு தட்டுது. ஒரு பக்கம் வந்து நம்ம பக்கிங் கால்வா தண்ணி விட்றாங்க, அதை விட்டு அதுவும் பொறுப்பு காலி பண்ணிடுது. இன்னொரு பக்கம் சுடு தண்ணி விட்றாங்க, அதுவும் காலி பண்ணி எல்லாமே அதாவது எங்கள் எங்கள் இனத்தையே வந்து காலி பண்ணிடுது. இது மாதிரி தான் எப்படி நாங்கள் வாழ்கிறது, நான் பாயிண்ட் புள்ளி எப்படி காப்பாற்றுறது? அதாவது வடக்க தெற்க எல்லா ஒரு ஆறு எங்கள் ஆறு அச்சும் போயிடும். எங்கள் ஆறு ரொம்ப பெருமையாக பேசுவாங்க, அடா இந்த Ennore ஆறு தான் ஃபஸ்ட் கிளாஸ் ஆறு, எப்பவும் வருமானம் உள்ள ஆறு இது, இது மட்டும் தான் அந்த ஆறு. அந்த ஆறே வந்து இது மாதிரி போயிடுச்சு. எல்லாம் இந்த இந்த கம்பெனிங்க இந்த ஆலி காக்கா ஆலி விழுந்து கச்சாமச்சான்னு அப்படியே நாசமாக போச்சு, ஆறே போச்சு.
எண்ணூர்லேருந்து பழவேற்காடு வரையிலான பகுதியில் அறுபது இடங்களில் மீன்பிடி தொழில் செஞ்சுட்டு இருந்த மீனவர்கள் இந்த காக்கா ஆழியின் பரவலால் இப்போ வெறும் பத்து இடங்களில் தான் மீன் பிடிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு அறுநூறு ரூபாய் செலவு பண்ணி மீன் பிடிக்க வந்தால் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு மட்டும் மீன் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க மீனவர் குணசேகரன்.
நேற்று நைட்டு அந்த அவர் நிற்கிறார்ல, அங்கே தொழிலுக்கு வந்தேன். ஆறுநூறுவா செலவு பண்ணின்னு வந்தேன். ஐநூறுரூவா தான் என்னை விடிய விடிய கண் முழிச்சு கொசுக்கடி வாங்கின்னு நைட்டெல்லாம் கஷ்டப்பட்டு அவ்வளோதான் சம்பா கிடச்சிது. இதுக்கு முன்னாடிலாம் இந்த ஒரு மூ மூணு நாலு அஞ்சு வருஷம் முன்னாடிலாம் அந்த பாலில் நான் நேற்று கட்டின பாலில் கட்டினா நாலாயிரம் ஐயாயிரத்துக்கு கம்மியாக இருக்காது. இப்போ ஐநூறுரூவா விற்கிறதே பெரும்பாடாக இருக்குது. இந்த நிலைக்கு காரணம் இந்த காக்காளி காக்காளி சுற்றி இருக்க கம்பெனிங்க விடுற கழிவு நீர், இந்த மாதிரி சேண்டு என்னது கட்டிட இடிபாடுங்க போடுறது, இதெல்லாம் தான் காரணம். காக்காளியோட தன்மை என்னென்னா, தண்ணியில் இருக்க உயிரினம் சின்ன சின்ன உயிர் எல்லாம் பொறப்பு எல்லாத்தையும் அப்சர்வ் உள்ளே வலிச்சுக்கிட்டு ஒரு மாதத்தில் அரை அடி ஹைட்டுக்கு மேலே வந்துடும். சேத்தா அரை அடி சேத்துக்கு தள்ளி சேர்ந்து மேலே வந்துடும். போட்டு வரத்துக்கும் கஷ்டமாகி போச்சு. ஆளுக்கு ரெண்டு ஊருக்காரங்க ஆளுக்கு ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி இப்போ நம்ம வந்த வழியில் வந்த வழியை எடுத்து எடுத்தாங்க. மம்முட்டி இந்த மாதிரி பொருளுங்களை வச்சு என் கையால் எடுத்தது. தொழில் பண்ணும்போதெல்லாம் நிறைய பேர் நேரம் ஒரு பத்து பேர் அப்படி இறா தடவின்னு வருவாங்க, கையால் பிடிப்பாங்க, மணி வலை சுற்றி போடுவாங்க. இங்கெல்லாம் எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நிறையன்றது கொஞ்சம் கிடைக்கும், சில பேருக்கு நிறைய கிடைக்கும், அப்படி இருக்கும். அவங்க வாழ்வாதாரம் அப்படியே போயிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் வ வந்து பார்த்து யாராவது யாராவது தடையிறாங்களா? ஒன்றும் இல்லை. அதான் இது ஆழி வலிச்சு. இது இதுக்கு முன்னாடி ஒரு ஆழி ஒன்று பச்சாலின்றீங்க, அது அப்படி வலிக்காது. வலிச்சாலும் இவ்வளோ மேடு விழாது, இவ்வளோ சேத்து தள்ளாது, இவ்வளோ இவ்வளோ நுண்ணுயிருங்களை உயிரினங்களை காலி பண்ணாது. ஏன்னா அது நம்ம நாட்டு வகை, இது நம்ம நாட்டு வகை கிடையாது. இது தென்ன தென் அமெரிக்கா வகை. இது இன்னும் அடுத்த வருஷம்லாம் வந்து சுத்தமாக பழவேற்காடு ஏரியாவும் காலி ஆகிடும்.
ஏன்னா இப்போ போயிடுச்சு. அவர் அவர் பல்லவர் கேட்டார், போய் அங்கே ஆழி விழுந்துருக்குன்ற பரவுது, ஸ்பீடாக ஸ்ப்ரெட் ஆகுது. அதான் ஒரு ஒரு மாதத்தில் அரை அடி சேறு மண்ணும் சேரும் கலந்த மாதிரி மேலே தள்ளு தானே பார்த்தோம். எ எத்தனை போராட்டம் இந்த இருபது வருஷமாக ப போராடினே தான் இருக்கும்.
காக்கா ஆழிகளை அகற்ற கொசஸ்தலை ஆற்றை தூர்வாரி கொடுக்க கோரிக்கை விடுத்துள்ளனர் மீனவர்கள். இதன் அடிப்படையில் தமிழ்நாட்டின் பல்வேறு அரசு துறை அதிகாரிகள் முதற்கட்ட ஆய்வுகளை நேர்வில் பார்வையிட்டு முடித்துள்ளனர். காக்கா ஆழிகளை ஆற்றிலிருந்து அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை விரைந்து மேற்கொள்ள வேண்டும் என்பதே இப்பகுதி மீனவர்களின் கோரிக்கை.